2025 புரட்டாசி மாதம் எப்படிப்பட்ட நல்ல பலன்களை செய்யும்? சாதகமான ராசிகள் யாருக்கு? ஒருவேளை ஏதாவது கெடுதல்கள் ஏதாவது நடக்குமா? 12 ராசிகளுக்கும் ஒரே மாதிரியான பலன்கள் நடக்கிறதே இல்லை. ஒருவர் ஏழையா இருக்கிறார், ஒருத்தர் பணக்காரராக இருக்கிறார், ஒருத்தர் பெரிய கோடீஸ்வரராக இருக்கிறார். கடகராசிக்காரர்களுக்கு மிகச்சிறந்த நல்ல மாதமாக இந்த மாதத்தை சொல்லலாம். அடுத்த மாதத்துல அதிசார பயிற்சியில குரு பகவான் மாறும்போது உங்க ராசிக்கே வர மாதிரியான நிலைமை தான் இப்ப கடகராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. மழை விட்டும் தூவானம் விடலை அப்படின்னு சொல்லுவாங்க. மழையெல்லாம் விட்டுருச்சு, ஆனா அப்படியே லேசா அப்படியே பூ மாதிரி பெஞ்சுக்கிட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது தூறல் விழுந்து கொண்டே இருக்கின்ற மாதிரி தான் கஷ்டங்கள் முடிந்து விட்ட மாதிரி தெரிந்தாலும் கூட இன்னும் கொஞ்சம் கஷ்டங்கள் இருக்கின்ற போல தெரிகிறதே அப்படிங்கிறது தான். புரட்டாசி மாசம் என்னங்க நடக்கும்? சூரியன் வந்து புரட்டாசி மாதம் வலுவான ஒரு அமைப்புல கன்னின்னு ஒரு சொல்லுவோம். அந்த கன்னி ராசியில சூரியன் மாறக்கூடிய அமைப்பை தான் புரட்டாசி மாதம்னு சொல்றோம். இதுல ஒரு முக்கியமான ஏதாவது மாற்றங்கள் இருக்கா? குரு பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி எதுவுமே கிடையாது. மாத ஆரம்பத்திலேயே புதன் உச்ச நிலை என்கின்ற அமைப்பு ஒரு 20 நாளைக்கு தான். எப்பவுமே ஒரு 20-25 நாள் வரைக்கும் தான் ஒரு ராசியில புத கிரகம் இருக்கும், சுக்கிர கிரகமும் இருக்கும். புதன் முதல் 20 நாட்கள் வெகு வலிமையாக உச்சம் என்கின்ற அமைப்பில் இருக்கக்கூடிய தன்மை ஒரு பெரிய நல்ல. எல்லாருக்குமே ஒரே மாதிரியான பலன்கள் நடக்கிறது இல்லை. அப்ப தனித்தனியான பலன்களை எப்படி பார்க்கிறது அப்படின்னு கேட்டால் அதற்கு தான் உங்க பிறந்த ஜாதகம்னு சொல்றோம். அப்ப கோச்சாரம் என்பது என்ன? உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல நீங்க பிறந்த நேரத்திற்கு ஏற்படக்கூடிய தசாபுக்தி அமைப்புகள் உங்களுடைய லக்னப்படி 6-8 தசாபுக்திகள் நடக்குதா, அதாவது சந்தோஷம் தரக்கூடிய அமைப்புகள் நடக்குதா? aanmeega parikaram நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இப்பொழுது 2025 புரட்டாசி மாதம் எப்படிப்பட்ட நல்ல பலன்களை செய்யும்? சாதகமான ராசிகள் யாருக்கு? ஒருவேளை ஏதாவது கெடுதல்கள் ஏதாவது நடக்குமா? 12 ராசிகளுக்கும் ஒரே மாதிரியான பலன்கள் நடக்கிறதே இல்லை. ஒருவர் ஏழையா இருக்கிறார், ஒருத்தர் பணக்காரராக இருக்கிறார், ஒருத்தர் பெரிய கோடீஸ்வரராக இருக்கிறார். ஒரே ராசிக்குள்ளேயே இவ்வளவு வித்தியாசம் இருக்கும் பொழுது 12 ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட தன்மைகள் இருக்கின்றதை ஜோதிடத்திலேயே ஒரு பொதுவாகத்தான் சொல்ல முடிகிறது. அப்போ புரட்டாசி மாதம் மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகளை செய்யும்? இந்த நன்மைகள் எல்லாமே ராசி பலனை விட உங்களுடைய பிறந்த ஜாதகம்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஒரு 12 ராசியில ஒரு பொதுவாக ஒரு ஒவ்வொரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 60-70 கோடி பேர் ஒரு ராசியில இருப்பாங்க. ஒரு மீன ராசின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதில் 60-70 கோடி பேர் பிறந்த குழந்தையிலிருந்து ஒரு 80-90 வயது வரைக்குமாக ஒரு 60-70 கோடி பேர் இருப்பாங்க. அவங்க எல்லாருக்குமே ஒரே மாதிரியான பலன்கள் நடக்கிறது இல்லை. அப்போ தனித்தனியான பலன்களை எப்படி பார்க்கிறது அப்படின்னு கேட்டால் அதற்கு தான் உங்கள் பிறந்த ஜாதகம்னு சொல்கிறோம். அப்போ கோச்சாரம் என்பது என்ன? உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல நீங்க பிறந்த நேரத்திற்கு ஏற்படக்கூடிய தசாபுக்தி அமைப்புகள் உங்களுடைய லக்னப்படி 6-8 தசாபுக்திகள் நடக்குதா, அதாவது சந்தோஷம் தரக்கூடிய அமைப்புகள் நடக்குதா அல்லது சாதகமற்ற அமைப்புகள் நடக்கிறதா என்பதை இந்த ராசி பலனோடு ஒப்பிட்டு பார்த்து துல்லிய பலன்களை தெரியக்கூடிய ஒரு அமைப்பு. சரி, புரட்டாசி மாசம் என்னங்க நடக்கும்?
சூரியன் வந்து புரட்டாசி மாதம் வலுவான ஒரு அமைப்பில் கன்னின்னு ஒரு சொல்லுவோம். அந்த கன்னி ராசியில சூரியன் மாறக்கூடிய அமைப்பை தான் புரட்டாசி மாதம்னு சொல்றோம். இதுல ஒரு முக்கியமான ஏதாவது மாற்றங்கள் இருக்கா? குரு பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி எதுவுமே கிடையாதுங்க. குரு பகவான் நல்ல இடத்துல, அதாவது மிதுனத்துல வலிமையான ஒரு அமைப்புலையும் மீனத்துல குருவோட வீட்லையும் சனியும் இருக்கிறாரு. குருவின் பார்வையில ராகு இருக்கிறதுனால ராகுவால எந்த தீமையும் 12 ராசிக்காரர்களுக்கும் கண்டிப்பா இருக்காது. ஆனா நன்மைகள் தான் அதிகம் இருக்கும். ஆக பெரிய பெயர்ச்சிகள் எதுவும் இல்லாமல் சுக்கிர பெயர்ச்சியும் புதனுடைய பெயர்ச்சியும் நடக்கக்கூடிய மாதமாக புரட்டாசி மாதம் அமைஞ்சிருக்கு. சுக்கிரன் நீச்சத்திற்கு உள்ளே வருகிறார். புரட்டாசி மாதத்துடைய இறுதி வாரத்துல 3 வாரம் வரைக்கும் அவர் நீச்சத்திற்குள்ள இல்லை. அதற்கப்புறம் 4வது வாரம் நீச்சம் என்கின்ற அமைப்புக்கு வருகிறார். புரட்டாசி மாத ஆரம்பத்திலேயே புதன் உச்ச நிலை என்கின்ற அமைப்பு ஒரு 20 நாளைக்கு தான். எப்பவுமே ஒரு 20-25 நாள் வரைக்கும் தான் ஒரு ராசியில புத கிரகம் இருக்கும், சுக்கிர கிரகமும் இருக்கும். புதன் முதல் 20 நாட்கள் வெகு வலிமையாக உச்சம் என்கின்ற அமைப்பில் இருக்கக்கூடிய தன்மை ஒரு பெரிய நல்ல அமைப்பு. ஆக புரட்டாசி மாதத்துல குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு பார்த்தா சுக்கிரன் நீச்சமாவதும் புதன் உச்சத்திலிருந்து வெளியே வருவதும் இந்த புரட்டாசி மாதத்துடைய 3வது வாரம் நடக்கக்கூடிய அமைப்பு. இதை தவிர்த்து பெரிய அமைப்புகள் மாற்றங்கள் எதுவும் இல்லைங்க. இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிக்காரர்களுக்கு தனித்தனியாக இந்த புரட்டாசி மாதம் என்ன பலன்களை தரும் என்பதை பார்க்கலாம். கடகம். கடகராசிக்காரர்களுக்கு மிகச்சிறந்த நல்ல மாதமாக இந்த மாதத்தை சொல்லலாம். அடுத்த மாதத்துல அதிசார பெயர்ச்சியில குரு பகவான் மாறும்போது உங்க ராசிக்கே வரப்போறார். ஒரு 40 நாள் 50 நாள் வந்து குரு வந்து உங்க ராசியில வந்து உட்காரும்போது மிகப்பெரிய முன்னேற்றங்கள்லாம் இருக்கும். உண்மையை சொல்லப்போனா ஆயில்ய நட்சத்திரக்காரங்க இன்னும் படாத பாடு கடகராசியில பட்டுக்கிட்டு தான் இருக்கிறீங்க. அட்டமத்து சனி உங்களுக்கு முடிஞ்ச மாதிரி இல்லை. 8ஆம் இடத்துல வந்து சனி வந்து அப்படியே வந்து மாறினாரு. மாறின உடனே ஒரு 10 நாள்லயே மறுபடியும் ராகு வந்து உட்காந்துக்கிட்டாரு. ஆக என்னடா இது இப்பத்தான் முடியுதுன்னு நினைச்சோம், பட்டகாலிலே படும்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரியான நிலைமை தான் இப்ப கடகராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. மழை விட்டும் தூவானம் விடலை அப்படின்னு சொல்லுவாங்க. மழையெல்லாம் விட்டுருச்சு, ஆனா அப்படியே லேசா அப்படியே பூ மாதிரி பெஞ்சுக்கிட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது தூறல் விழுந்து கொண்டே இருக்கின்ற மாதிரி தான் கஷ்டங்கள் முடிந்து விட்ட மாதிரி தெரிந்தாலும் கூட இன்னும் கொஞ்சம் கஷ்டங்கள் இருக்கின்ற போல தெரிகிறதே அப்படிங்கிறதான் அர்த்தம். அஷ்டமச்சனி கஷ்டங்கள் பூரணமாக விலகக்கூடிய மாதமாக இந்த புரட்டாசி மாதம் ஆரம்பிக்கும். ஆக ஆயில்யம் நட்சத்திரம் 4ஆம் பாதத்திற்கு செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி தான் உண்மையிலே அஷ்டமச்சனி விலகுதுன்றதை நிறைய ராசிபலன் வீடியோக்குள்ள சொல்லியிருக்கிறேன். இந்த செப்டம்பர் 17ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு அப்படியே புரட்டாசி மாதம் ஆரம்பிக்கிறது இல்லையா? மிகப்பெரிய நன்மைகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. தைரியம், தன்னம்பிக்கை ரொம்ப பெரிய அளவில் அதிகரிக்கும். வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற தூரதேசங்கள் ஏற்றுமதி இறக்குமதி, குறிப்பாக ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நஷ்டங்கள் வந்து விடுமோ, கஷ்டங்கள் வந்து விடுமோ, இது இப்படி ஆயிடுமோ அது அப்படி ஆயிடுமோன்ற அந்த ஏற்றுமதி தொழில்களில் கொஞ்சம் ஒரு மாதிரியான மனக்கலக்கத்தில் இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு ஒரு கதவு அடைத்தால் இன்னொரு கதவு திறக்கும் என்கின்ற ஒரு தன்மை இப்போது அப்படியே புரட்டாசி மாதம் வருகிறது. எதை பற்றியும் புரட்டாசி மாதம் கவலைப்பட தேவையில்லாத அளவிற்கு நல்லா இருக்கும். அப்பாவை பற்றி மட்டும் கொஞ்சம் மனக்கவலைகள் இருக்கும். அப்பாவுக்கு ஏதாவது உடல்நிலை சரியில்லாமல் போகுது, அல்லது அப்பாவுக்கும் நமக்கும் இணக்கம் இல்லாத ஒரு சூழ்நிலை. நம்ம ஒன்று சொல்ல, அப்பா ஒன்று சொல்ல, என் மகன் நீ, என்னுடைய மகள் நீ, நான் சொல்வதைத்தான் கேட்க வேண்டும் நான் அவங்க சொல்ல, என்னதான் இருந்தாலும் எனக்கும் தனிப்பட்ட சிந்தனைகள் இருக்குது, எனக்கும் ஒரு தனிப்பட்ட கருத்துக்கள்லாம் இருக்குல்ல, நீங்கள் அதையும் என்னுடைய உரிமையை நீங்கள் மதிக்கணும்ல அப்படின்ற மாதிரியான ஆரோக்கியமான விவாதங்கள் வரக்கூடிய அமைப்புகள் புரட்டாசி மாதம் இருந்தாலும் கூட தந்தையின் பேச்சை கேட்டு தாழ்ந்து போகக்கூடிய அமைப்புகளாக தான் கடகராசிக்காரர்கள் இருப்பீங்க. ஏன்னா அப்பா அம்மாவை விட்டு கொடுக்காத ராசிக்காரர்கள் நீங்கள். பொதுவாக ஏதாவது ஒரு அப்பாவோட கொஞ்சம் கருத்து வேற்றுமைகள் இருந்தால் கூட தாயின் நலன் கருதி, தாயினுடைய அமைப்பு கருதி அப்படியே டக்குன்னு விட்டு கொடுத்து போயிடுவீங்க. அந்த விட்டு கொடுப்போர் கெட்டு போவதில்லை என்பதற்கு உதாரணமாகத்தான் இப்போது கண்டிப்பாக இந்த புரட்டாசி மாதம் அமைந்திருக்கிறது. புரட்டாசி மாதத்தில் மிகப்பெரிய இன்னொரு அமைப்பு, ஜீவனாதிபதியாகிய செவ்வாய் குருவின் பார்வையில் உட்காந்து ஓரளவிற்கு அதை தர்மகர்மாதிபதி யோகம்னு சொல்லுவோம். அருமையாக தன்னுடைய 10ஆம் வீட்டை பார்க்குறார். வியாபாரம், தொழில், விவசாயம் எல்லாம், வேலை கீழே எல்லாமே நல்லா இருக்கும். வேலையே போனால் கூட கவலைப்படாதீங்க. 2 வாரத்துக்குள்ள புரட்டாசி மாதம் எண்டு ஸ்டார்டிங்கில் வேலை போச்சுன்னா அதுக்கு எண்டுக்குள்ளேயே அதை விட நல்ல சம்பளத்தில் கண்டிப்பாக வேலை கிடைக்கும். பெரிய நஷ்டங்கள் கஷ்டங்கள் எதுவும் இனிமே அப்படியே வந்து கடகராசிக்காரர்களுக்கு கிடையாது. மெதுவாக ஒரு நன்மைகள் நடக்கக்கூடிய சுப மாதமாக அமைந்திருக்கிறது. கடகராசிக்காரர்கள் எல்லோருக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இந்த புரட்டாசி மாதம்.